புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறைவார்த்தைகள் பதினொன்று தொடக்கம் பதிமூன்று. அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினர். வானத்தில் இருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்கு சென்றார். சிந்தனை. இயேசு பல புதுமைகளை செய்தார். நோயாளர்களை குணப்படுத்தினார். பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்தார். கேட்க முடியாதவர்களை கேட்க பண்ணினார். ஒரு சில அப்பங்களையும் மீன்களையும் கொண்டு பல்லாயிரம் மக்களுக்கு நிறைவாக உணவளித்தார். இவற்றையெல்லாம் பார்த்த பின்பும் பரிசேயர்கள் இயேசுவை இறைமகன் என்று நம்பாமல் அவரோடு வாதாட வருகின்றார்கள். வானில் இருந்து ஓர் அடையாளமும் காட்டும்படி கேட்கின்றனர். ஆனால் இயேசுவின் பதில் விசித்திரமாக அமைகிறது. அதாவது இயேசுவின் பதில் பெருமூச்சாக அமைகிறது. இந்த பெருமூச்சு இயேசு அவர்கள் மீது கொண்ட துயரத்தை வெளிப்படுத்துகின்றது. பரிசேயர்களின் கடின இதயங்களை முன்னிட்டு இயேசு கவலை கொள்ளுகின்றார். இப்படியான சூழல் எமக்கும் வருகின்ற போது நாமும் வாதாடுவதற்கும் கண்டிப்பதற்கும் நாமே சரியென்று உறுதிப்படுத்துவதற்குமான சோதனைகளுக்குள் இலகுவாக விழுந்துவிட நேரிடும். இந்நிலையில் கடின இதயம் கொண்டவர்களுக்கு நாம் அளிக்கக்கூடிய சிறந்த பதில் ஆழ்ந்த துயரப்படுதலாக இருக்க வேண்டும். கடின இதயம் கொண்ட ஒருவரோடு அறிவார்ந்த நிலையில் பேசுவதோ விவாதிப்பதோ பெரிய பலன் எதையும் தராது. கடின இதயம், மனம் திரும்ப மறுக்கும் இதயம் தூய ஆவியாருக்கு எதிரான பாவமாகும். இதனை நாம் மற்றவர்களில் காணும்போது நாம் அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த பதில் அமைதி காப்பதும் அவர்களுக்காக துயரப்படுதலுமாக இருக்க வேண்டும். அவர்களின் கடினப்பட்ட இதயங்கள் இளக வேண்டும். அவை மென்மையான இதயங்களாக ஆக்கப்பட வேண்டும். இதற்கு அவர்கள் மட்டில் நாம் கொள்ளும் துயரமும் பரிவும் ஒரு நல்ல பதிலாக அமைய முடியும். அது அவர்களில் ஒரு மனமாற்றத்தையும் கொண்டு வரலாம்.
எமது வாழ்வில் நம்பிக்கை விடயமாக நாம் யாரோடாவது வாதிட்டு உள்ளோமா? அதனால் நாம் அடைந்த நன்மை என்ன? அவர்களுடனான எமது அணுகுமுறை அவர்களில் மனமாற்றத்தை கொண்டு வர நாம் பிரியாசைப்பட வேண்டும். செபம். ஆண்டவரே, கல்லான இதயங்களை கனிந்துருக பண்ணியருளும். ஆமென்.